Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கீரை recipe தான். இந்த கீரை எப்படி அப்படின்னா ஒரு அழகு தாவரம். இந்த தாவரம் வந்து ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடி. இதில் இருக்கிற இலைகளை நம்ம வந்து கீரைகளாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த மரம் வந்து லட்சக்கொட்டை கீரை, இந்த மரத்தோட பெயர். இந்த கீரையை பயன்படுத்தும் போது இதில் இருக்கிற தளிர் இலைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப முத்தின இலைகளாக இல்லாமல் தளிர் இலைகளாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். இது என்னோட கார்டனில் நாங்கள் வச்சுருந்த ஒரு மரம் தான். இதில் இருந்து இந்த கீரையை நம்ம எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி பார்க்கலாம். இந்த கீரையில் வந்து அதிக அளவு நன்மை இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருந்து தேவையில்லாத நச்சுக்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா ரத்தம் வழியாக என்ன செய்யுது அப்படின்னா நல்லா சுத்திகரிக்குது. இது வந்து நஞ்சுண்டான் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னா உடலில் இருக்கிற நச்சுக்களெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியதான் இந்த கீரையோட சிறப்பம்சம். மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கீரையில் இருக்கிற நரம்புகளை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம எப்பவும் வாங்குற கீரைகளை எப்படி நரம்புகள்லாம் கட் பண்ணுவோமோ இது வந்து மரம் மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் இருக்கிற இலைகளை வந்து இந்த மாதிரி பறிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கிற நரம்புகளை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற உப்பு சத்து வந்து எந்த அளவு சீராக்கணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா சீராக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே நம்ம உடம்புல உப்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கீரையை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இந்த கீரையை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிசர் இருந்தால் சிசரை வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கத்தி வச்சுனாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய இலையாக எடுக்காமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேகிறது கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். கீரையை கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் இலையை கழுவிட்டு கட் பண்ணாலும் சரி தான், கட் பண்ணிவிட்டு கழுவினாலும் சரி தான். நீங்கள் எந்த மாதிரி கழுவுவீங்களோ கழுவிக்கோங்க. இதுக்கு நான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன், வெங்காயம் பொடி உள்ளி எடுத்திருக்கேன், கடுகு, மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. நம்ம வந்து சிறுபருப்பு சேர்த்தோம் அப்படின்னா இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிறுபருப்பு சேர்க்காமலும் செய்யலாம். ஆனால் சிறுபருப்பு சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த கீரையை நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். தக்காளியும் புளியும் சேர்க்கக்கூடாது இந்த கீரை செய்கிறப்ப. ஏன்னா மூட்டு வலி, கை கால் வலிலாம் சிலருக்கு எதனால் வருது அப்படின்னா அந்த புளிப்பு சுவை அதிகமாக ஆகுறதுனால நமக்கு வந்து உப்பு சத்தும் புளிப்பும் அதிகமாக ஆகுறதுனால நமக்கு வந்து கை கால் வலிலாம் வரும். அதனால் தக்காளியும் புளியும் சேர்க்காம தான் இந்த கீரையை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எந்த விதமான உடம்பு வலியாக இருந்தாலும் தக்காளி உப்பு புளியை நம்ம குறைச்சோம் அப்படின்னா சிலருக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ தேங்காவை திருநதை சேர்த்தாச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான லட்சக்கொட்டை கீரை, அதாவது நஞ்சுண்டான் keerai poriyal recipe ready ஆயிடுச்சு. உப்பு சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.